மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. பேசியே நம்மளால் சமாளிக்க முடியாது. நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கும், நல்ல அறிவாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்தி இருக்கவங்க கூடியவங்களாக இருப்பாங்க. புதன் வந்து ஒருத்தருக்கு ஆதிக்கமாக இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு அறிவுத்திறன் வந்து அதிகமாக இருக்கும், பேச்சு திறமை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போது புதன் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க சூப்பர் டூப்பர் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் பாவகம் கர்மசனியாக வந்து இருக்காரு. அப்போது கர்மசனியாக வர்றதால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து சனி பகவான் நல்லா இருக்காரு. அப்போது சனியை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியது இல்லை. சனி பகவானை ரொம்ப சாந்தப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. அதுக்கடுத்து குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்காரு. அப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு என்னவா இருக்காரு அப்படின்னா ஜென்ம குருவாக வராரு. இப்போது நிறைய பேர் ஜென்ம குருவை நினச்சி தான் மிதுன ராசிக்காரங்க பயப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம குரு வந்து வரும்பொழுது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா குரு பகவான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் என்ன ஒரு சாதகமான நிலையில இல்லை அப்படின்னாலுமே அவர் நமக்கு வந்து இயற்கையாகவே ஒரு சுபர், நிஜமாலுமே அவர் ஒரு நல்லவர், அவர் எனக்கு பெருசாக கெடுக்க தெரியாது அப்படிங்கிற கதை தான். ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் 100 பேர் இருக்காங்கன்னா 99 பேருக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறது அமையும். ஏன்னா தொழில் அமைய நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூடா நட்பு கேடு விளைவிக்கும். அப்போ மிதுன ராசி அன்பர்கள் அவங்களுடைய நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெண்ணால் பிரச்சனை, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆணால் பிரச்சனை. பழகும்பொழுது ரொம்பவே யோசித்து பழகணும் அப்படிங்கிற ஒரே விஷயந்தான். பெருசாக கவலைப்பட வேணாம். குருவினுடைய பார்வை ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ராகு கேது. ராகு பகவான் 9வது இடம், பாக்கியஸ்தானத்தில் ராகு. அப்போது எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு பாக்கியம் அப்படிங்கிறது, பொதுவாக பாக்கியத்தை நம்ம எப்படி சொல்லலாம், ஒரு நல்ல விஷயம், அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து பிறக்கும் பொழுதே ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்கு, நல்ல அப்பா அம்மா அமைஞ்சிருக்காங்க, நல்லா படிச்சிருந்தாங்க, படிப்பும் ஏறிச்சு, நல்ல ஒரு புருஷன் கிடச்சிருக்கான், நல்ல குழந்தைங்க கிடச்சிருக்காங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல பாக்கியவாதி, எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்றாருங்க. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடமா, அந்த இடத்துல போயிட்டு ஒரு அசுபன் உட்காரும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்குங்க. அது ஒரு விதத்தில் ராஜயோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்போது ராகு வந்து நிறைய பாக்கியங்களை அள்ளி கொடுக்க தயாராக இருக்கார். வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் அப்போது ஓகேங்க. அவர் வந்து நான் ரெடி நீங்கள் ரெடியா அப்படிங்கிறத கேட்குறாரு. நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போகிறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பொதுவாக மக்களுக்கு என்ன நினப்பு இருக்குது அப்படின்னா, நேரமும் காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் 4 நட்சத்திரமும் நல்லா இருக்குது அப்படின்னா நானும் நல்லா இருக்கலாம், நான் வந்து பெருசாக முயற்சி பண்ண வேணாம், ஓடி ஓடி உழைக்க வேணாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உனக்கு நேரம் நல்லா இருக்கும் பொழுது நீ வந்து கண்டிப்பாக உழைக்கணும். அப்படி உழைக்கும் பொழுது அது உனக்கான சூழ்நிலையை உனக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்போது நேரம் நல்லா இல்லையா 40 மடங்கு உழைக்கணும். நேரம் நல்லா இருந்தால் 4 மடங்கு உழைச்சாலுமே ஓகே தான், உழைக்கணும். அப்போது உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது, உழைக்காமல் கிடைக்கிறது நிலைக்காது. அதிர்ஷ்டம் வந்து நம்மளுடைய பேச்சினால நான் ஒரு விஷயம் செஞ்சிட்டேன் அப்படின்னும் பொழுது ஒரு பர்மனண்ட்டாக ஒரு இடத்துல நம்ம உட்கார முடியாது. அப்போது நேரம் நல்லா இல்லையா, சூப்பராக இருக்கா, நேரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா 4 மடங்கு உழைங்க. நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா 40 மடங்கு உழைக்கணும். நீங்கள் உழைக்கும் பொழுது கிரகங்களே பாவம் இவன் உழைக்கிறான், இவன் நம்ம வச்சு செய்யக்கூடாது அப்படின்னு போயிடுவாங்க. உங்களுக்கு நிறைய நல்லது செய்வாங்க அப்படிங்கிறது அர்த்தம். மிதுனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, ராகுவும் நல்லா இருக்காரு. குருவை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க வேணாம், அவரை தாண்டி வந்துடலாம். கேது வந்து 3ஆம் பாவகம். கேது 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் கேது இருக்காருங்க. பொதுவாக தைரியஸ்தானத்தில் ஒரு அசுபர் இருக்கிறது பொதுவாக நல்லது தான். இருந்தாலும் மிதுனராசி அன்பர்கள், இப்போது நான் வந்து ஒரு பெரிய இடம் வச்சு நான் நடத்துகிறேன், அந்த விஷயத்தை வந்து இப்போ தம்பிக்கிட்ட தான் எல்லா பொறுப்பையும் நான் ஒப்படைச்சிட்டேன், காசு பணம் எல்லாம் அவன் தான் அப்படின்னும் பொழுது அவன் செய்கிற வேலையில் ஒரு கவனம் உங்களுக்கு தேவை. அவர் மீது உங்களுடைய பார்வையை பதிக்கணும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, மொத்தமாக நான் வேலையே சரியாக செய்யலை, அந்த வேலையை நான் நஷ்டத்தை நோக்கி கொண்டு போயிட்டேன், நான் வேலையை விட்டு விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை பிஸ்னஸ் வந்து ரொம்ப லாபகரமாக ஓடுது, அந்த காசை நான் மொத்தமாக எடுத்துகிட்டு உன்னை நான் ஏமாத்திடுறேன், அந்த மாதிரி ஒரு விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு மொத்தமாக வந்து நல்லாயிருக்கு. குருவை வந்து கொஞ்சம் சாந்தப்படுத்தணும், கேதுவையும் கொஞ்சம் நீங்கள் சாந்தப்படுத்தணும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ஈஸ்வரன் கோவில் இருக்குது அப்படின்னாலுமே அந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதி அப்படிங்கிறது எல்லா சிவன் கோவிலையும் இருக்குது. அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது கண்டிப்பாக குருவை வந்து மனசிறங்க வைக்கும். அப்போது முடியும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழங்குங்க, ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா சிவன் கோவில் எல்லா கோவிலுமே உங்களுக்கு சனி பகவான் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். இல்லை அப்படின்னா சிவனையே போயிட்டு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. எல்லா கிரகங்களும் ஈசனுள் அடக்குங்க. பொதுவாக இது சிவனடியார்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா கிரகங்களும் எல்லா பரிகார ஸ்தலங்களும் எல்லா கெட்டதுமே உலகத்தில் மாற்றக்கூடிய சக்தி ரெண்டு கடவுளுக்கு இருக்குது. ஒன்று வந்து பரமேஸ்வரர், அகிலலோக ஐயனாகிய எம்பெருமான் ஈசன், சடைமுடிக்கான அண்ணாமலையால் அவருக்கு வந்து அந்த சக்தி இருக்குது. சக்தி அப்படிங்கிறத விடைய இதை மனசு அப்படின்னே சொல்லிக்கலாம். நீ என்ன கேட்டாலும் கொடுக்குற மனசு பரமேஸ்வரனுக்கு இருக்குது. பரமேஸ்வரன் கூடவே இருக்கிறதால அகிலோக அன்னைக்கு இருக்குது. ஆக என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே சிவன் காலடியில் போயிட்டு விழு. சிவனை வந்து நீ ஏ கதி அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி அடையும் பொழுது எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. என்னன்னா நம்ம மக்கள் நிறைய பேர் சிவனை கும்பிட மாட்றாங்க. ஏன்னா பயம் பயம் அப்படிங்கிறத விட சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. சிவனை கும்பிட்டா கஷ்டம் வர்றதில்லம்மா. ஒரு வாரம் நீ ஈசனை கும்பிட்ற அப்படின்னும் பொழுது ஒரு வாரத்தில் உன்னை சுற்றி என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே உள்ளதை உள்ளபடி பிரதிபலிக்கும் கண்ணாடி மாதிரி காமிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். இப்போது நிறைய பெண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக இருந்தாலுமே அதை வந்து ஈசன் நமக்கு காமிச்சு கொடுத்துருவாரு. உண்மையாலுமே அப்படி இல்லை அப்படின்னாலுமே ஈசன் வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துடுவாரு. இப்போது ஒரு வாரம் அந்த அம்மா வந்து ஈசனை வழிபாடு பண்ணுறாங்க, புருஷனை பற்றி நிறைய விஷயம் தெரிய வருது அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க, சிவனை கும்பிட்டதால் தான் சிவன் என்னுடைய புருஷனை மாற்றிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இது உண்மை கிடையாது. ஆக குருவை நம்ம சாந்தப்படுத்தணும் அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணலாம், இல்லை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு குருவை சாந்தப்படுத்த முடியும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு மேன்மை, மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். என்ன நம்ம கோவிலுக்கு வர்றது அப்படின்றதுனாலும் நம்மளுடைய குணாதிசயங்களையும் நம்ம மாற்றிக்கணும். தேவையில்லாத நட்பு நான் தொடருவேன் அப்படின்னா, கோவிலுக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னா அது அங்கே நடக்காது. தேவையில்லாத நட்பு இருக்குது அப்படின்னா அதை வெட்டி விடுறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா அசிங்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லை அப்படின்னா, தேவையான நட்பு அப்படின்னா குரு பகவான் உங்களை கெடுக்க மாட்டார். தேவையில்லாத நட்பாக இருந்தால் அந்த நட்புனால சில பல பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அந்த தேவையில்லாத நட்பை கட் பண்ணி விட்டுட்டு குரு பகவானை ஆலங்குடி போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது ஒரு உன்னதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கேது மூன்றாவது பாகம். அப்போது கேது மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது ஓடுற தண்ணியில் நம்ம சரஸ்வதி தாயாரை நினச்சிக்கணும். சரஸ்வதி தாயாரை நினச்சிட்டு அவங்களுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தீர் பவதுமே சதம். இந்த மாதிரி மந்திரம் சொல்லிட்டு நம்ம ஓடுற தண்ணியில் நீல கலர் பூக்களை விடலாம். எனக்கு இவ்வளோ பெரிய மந்திரம் சொல்ல தெரியாது அப்படின்னா சரஸ்வதி தாயாரை ஆத்மாத்மா நினச்சிக்கிட்டு ஓம் சரஸ்வதி தாயே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை நீங்கள் சொல்லிட்டு கையில் நீல கலர் பூக்களை கையில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து 6 நாட்கள் ஒவ்வொரு பூலாக, இல்லை கை ஃபுல்லாக கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு தண்ணியில் சரஸ்வதி தாயாரை நினச்சி நீங்கள் ஓடும் தண்ணியில் விடும் பொழுது கேது வந்து அந்த இடத்துல சாந்தமாவார். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுக்கு தானே நம்ம நீல கலர் பூக்கள், கருப்பு கலர்லாம் சொல்லுவோம். நீங்கள் வந்து கேதுக்கு சொல்கிறீங்களேன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஆனால் நீங்கள் நீல கலர் பூக்களை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணும்பொழுது அதனுடைய பலன் அபரிவிதமாக வரும். இப்போ அம்பிகை அப்படின்னா நம்ம சிவப்பு தானே வைப்போம். ஆனால் வெண்பட்டு போட்டு தான் நம்ம வழிபாடு பண்ணுவோம் சில கிராமத்தில். ஆனால் இதில் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள். இப்போ நல்லது செய்யக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்கிறோம். அந்த கிரகம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் போதுமானது. முக்கியமாக 8, 12 இருந்தால் பெருசாக பலன் இருக்காது. 6, 7, 12 கூட ஓகே தான். ஆனால் 8ல் இருந்தால் பலன்கள் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிகழ்ந்து சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.